வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் எம் மற்றும் என் இன் மதிப்பை காண்க. பயிற்சி 3.8ல் 3ல் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். 36 x power 4 minus 60 x cube plus 61 x square minus mx plus n. X power 4 x cube x square x number கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால படி இறங்கு வரிசையில் உள்ளது. அதனால் என்ன எழுதிக்க போகிறோம்? ப்ளஸ் 36 எழுத போகிறோம். மைனஸ் 60 ப்ளஸ் 61 மைனஸ் எம் ப்ளஸ் என் எழுதியாச்சா? எழுதிட்டு கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறோம். பிரிச்சாச்சா பாருங்கள், பிரிச்சாச்சு. 36 ஏதோ வர்க்கம் 6 6 36 போட்டாச்சா? ஓகே, இந்த குறியை மாத்திரம் 36 36 கேன்சல் ஆயிடுச்சு. இது அப்படியே ஜோடியோட இருக்குங்க. மைனஸ் 60 ப்ளஸ் 61, 6 2 12. இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்கா? இங்கே என்ன போட்டுக்க போறீங்க? மைனஸ் 12 எதால் பெருக்குன்னா 60, 12 5 20. அதனால இங்கே என்ன போட்டிருக்கோம்? 5. இங்கே மைனஸ் 5 போட்டால் மேலேயும் பாருங்கள் மைனஸ் 5 போட்டுக்குங்க. இப்போ மைனஸ் 5ஆல் தான் பெருக்க போகிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 5 12 60, minus into minus plus ஐயஞ்சு என்ன கிடைக்குது? 25. 60ல் 60 போனால் 0. இப்போ ப்ளஸ் 25 என்ன மாறிடுச்சு? மைனஸ் 25ஆக மாறிடுச்சு. அப்போ 61ல் 25 போயிடுச்சுன்னா 36. அடுத்தது மைனஸ் எம் அப்படியே இறக்கிடுங்க, ப்ளஸ் என்னையும் அப்படியே இறக்கிடுங்க. அப்படியே முன்னாடி வாங்க. 12 அப்படியே இருக்குது. 5 ரெண்டால் பெருக்குன்னா 10. 10 இப்படியே ஃபர்ஸ்ட் நம்பருக்கு வாங்க. இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? இங்கே ப்ளஸ் சிம்பிள் போட்டுங்க. 12 எதால் போயிருக்குன்னா 36, 3 12 36. இங்கே ப்ளஸ் 3 போட்டால் இங்கே என்ன போடணும்? ப்ளஸ் 3. இந்த 3ஆல் இதை ஃபுல்லாத்தையும் பெருக்குங்க. இப்போ 3 12 36, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 3 10 30, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் 3 9. குறிய மாற்றுங்க, ப்ளஸ் மைனஸாக மாறிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் மைனஸாக மாறிடும். 36 36 போயிடுச்சுன்னா 0. மைனஸ் எம் குறிய மாற்றினா 30ஓட குறி என்னது? ப்ளஸ்ஸா? அப்போ minus m plus 30 is equal to 0. Minus m is equal to plus 30 எப்படி போயிடும்? மைனஸ் 30. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். அப்போ எம் is equal to 30, N minus 9 is equal to 0. Minus 9 சமக்குறிக்கு அப்புறம் முடிச்சுனா ப்ளஸ் 9. அப்போ எம்மோட மதிப்பு வந்து 30, என்னோட மதிப்பு 9. Thank you students.